ஹலோ, வாங்க, வணக்கம். இன்னைக்கு ஆயுத பூஜைங்க. எல்லாருக்கும் என்னுடைய ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். படிக்கிற பசங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆயுத பூஜைக்கு ஸ்வீட் வாங்கலாம்னு பார்த்தேன். சரி வேண்டாம், நம்மளே வீட்டில் ஹெல்த்தியாக ஏதாவது செய்யலாம்னு சொல்லிட்டு carrot halwa பண்ண போகிறேன். 1 கிலோ கேரட் எடுத்து வச்சுருக்கேன். கேரட் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எல்லாம் கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த சின்ன துருவியில் சின்னதில் போட்டு நல்லா துருவி எடுத்துன்னு வரலாம். கேரட்லாம் துருவி எடுத்துன்னு வந்துட்டோமா, இதை வந்து இந்த குக்கரில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாலை ஊற்றிக்கலாம். கூட ஒரு கிளாஸ் தண்ணியும் ஊற்றிக்கலாம். வெறும் பால் மட்டுமும் போதாது, தண்ணி ஊற்றி ஸ்டவ் பற்ற வச்சு போட்டு இது ஒரு 20 நிமிஷம் வேகட்டுமா. 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை எடுத்து இந்த பக்கம் போட்டுக்கலாம். அந்த ஸ்டவ்ல கடாய் போட்டேன். ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே இது வந்து எனக்கு 1/4 கிலோ, இந்த ஒரு கிளாஸ் வந்து 1/4 கிலோ. 1 கிலோ கேரட்டுக்கு ஒரு அரை கிலோ சர்க்கரை போட்டுக்கலாம். இனிப்பு வந்து நம்ம இஷ்டம், உங்களுக்கு தேவை கேரட்டே இனிப்பாக தான் இருக்கும். நமக்கு தேவைன்னா அதிகமாக போட்டுக்கோங்க, இல்லை குறைச்சி போட்டுக்கோங்க. இனிப்பு நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான். நான் வந்து 1 கிலோவுக்கு அரை கிலோ சர்க்கரை போடுறேன். 1 அரை கிலோ சர்க்கரை போட்டு ஸ்லிம்ல வச்சுக்கலாம். தீ வந்து ஸ்லிம்ல வச்சுக்கலாம். போதும்னு நினைக்கிறேன். கேரட்டை போட்டு பத்தலைன்னா இன்னும் கூட போட்டுக்கலாம். நம்ம இதுதான் நம்ம சாய்ஸ் தான். சர்க்கரை நல்லா கரைஞ்சி பாவு பதத்துக்கு வரட்டும். அதுக்குள்ள இது சூடு ஆறிடும். இதை எடுத்துக்கலாம். சர்க்கரை இந்த மாதிரி கரைஞ்சி கம்பி பதத்துக்கு வந்தால் போதும். ரொம்ப பாவு காசணும்னு இல்லை. இந்த மாதிரி சர்க்கரை இப்படி கரைஞ்சி வரணும். கேரட்டும் வெந்துருச்சு நல்லா கொல கொலன்னு. இப்போ இதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சம் ஒரு சிட்டிக்களவு உப்பு போட்டுக்கலாம். இது அப்படியே நல்லா கிண்டலாமா. இப்போ நம்ம சர்க்கரை சரியா இருக்குதான்னு கூட பார்த்துக்கலாம். எங்களுக்கு கரெக்டா இருக்கு. பத்தலைன்னா இந்த டைம் இப்பவே போட்டுக்கலாம் இன்னும் கொஞ்சம் கூட. இதை அப்படியே கிண்டலாம். கொஞ்சம் கோல்டு வின்னர் போட்டு ஒரு 50 கிராம் கோல்டு வின்னர் ஊற்றிருக்கேன். இதை அப்படியே நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கு.
கொஞ்சம் நல்லா சுண்டி வரட்டும். இந்த மாதிரி கிண்டிக்கினே இருக்கணுமா. ஒரு 50 கிராமுக்கு மேலே கோல்டு வின்னர் ஊற்றி கிண்டுறேன். இப்போ கொஞ்சம் நெய் போட்டு கிண்டிக்கலாம். நெய்யும் ஒரு 100-150 நெய் போடணும். அல்வாக்கு நெய் போடணும். நெய் போட்டு இப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அல்வா பதத்துக்கு வரும். அடி பிடிக்காம அப்படியே திரண்டு வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் போட்டு ஒரு 100 கிராம் நெய் எடுத்திருக்கேன். இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் வரணும். அல்வா பதத்துக்கு வந்துடுச்சு. கடாயில் ஒட்டாமல் திரண்டு வரணும். ஒரு 100 கிராம் நெய் ஊற்றிருக்கேன். 100 கிராம் கோல்டு வின்னர் ஊற்றிருக்கேன். முதல்ல 50 ஊற்றினேன், அப்புறம் கொஞ்சம் ஒரு 50 இல்லை ஒரு 75 கிராம் கோல்டு வின்னர், 100 கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். லவங்கம் ஒரு 4 லவங்கம் போடுறேன். அல்வா பதத்துக்கு வந்துச்சு. அப்புறம் ஏலக்காய் பொடி, ஏலக்காய் கொஞ்சம் தூக்கலாகவே போடுவோம். 2 ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போட்டுட்டேன். இந்த மாதிரி தலை தலை இறக்குனா ஆறுன பிறகு இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும். கடாயில் ஒட்டாமல் திரண்டு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணி சின்னதாக ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். நெய் நல்லா உருகின உடனே முந்திரி ஒரு 100 கிராம் முந்திரி வச்சுருக்கேன். முந்திரி போட்டுக்கலாம்.
முந்திரி நல்லா செவந்துருச்சு, இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதாம்மா, carrot halwa ரெடி. டேஸ்ட் பார்க்கலாம். சூடாக இருக்குது. ஆறின உடனே ரொம்ப சூப்பராக இருக்குமா. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. halwa ரொம்ப டேஸ்டாக இருக்குது. carrot halwa ரெடி ஆயிடுச்சுமா. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.